நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேலூர் சந்தையில் இந்த வாரம் அப்படின்ற மாதிரி இந்த வாரம் வந்து எத்தனை மாடு வந்திருக்கு? அதாவது நான் வந்து மஞ்சோட்டு மாடு மட்டும்தான் போட்டிருக்கேன், பால் மாடு இது எடுக்கலை. சரியா, கறிக்கு போன மாடுகளை மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். எப்படி எப்படி மாடுலாம் கறிக்கு போகுது என்ன அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் வாங்குறதுக்கு ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்ல, அதுக்காக. இங்கே வந்து போன வாரம் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நாங்கள் ஒரு கருப்பு மாடு வாங்கியிருக்கோன்னு. அதை கொண்டு போய் இங்கே சிவகங்கை மாவட்டம் ஐயம்பட்டி மஞ்சோட்டில் நேற்று அடைச்சோம். சரியான ரிசல்ட் மாடு. பின்னங்கால் ரெண்டும் அப்படியே ரப்பர் மாதிரி வளையும், அப்படியே காற்றுல விடும் ஒருத்தனை. ஆனால் ஆள் மிஸ் ஆயிடுவார், வீரர் மிஸ் ஆயிடுவார், உடனே மாடு வெற்றி பெற்றுரும். ஆனால் அது வந்து கறிக்கு போன மாடு தான். அதை நாங்கள் வாங்கி தான் வளர்த்தோம். நல்லபடியாக வந்துச்சு, சூப்பராக வந்துச்சு மாடு. அந்த மாதிரி கறிக்கு போகிற மாடுகளில் எத்தனையோ நல்ல மாடுகள் போகுது. நான் வந்து விற்கிறவங்கள என்றைக்குமே குறை சொல்லவே மாட்டேன். நீங்கள் எதுக்குங்க கறிக்கு விற்கிறீங்க அப்படின்னு நான் யாரையுமே கேட்க மாட்டேன். அவங்களுக்கு என்ன கஷ்டமோ என்ன சூழ்நிலையோ, மாடு ஏதாவது அசிங்கப்படுத்தியிருக்கலாம் அவங்கள. அதாவது எப்படின்னா வீட்டில் இருக்கவங்களே யாரையாவது வளர்த்தவங்களே குத்தி இருக்கலாம். ஒருத்தவங்க ரோசத்துக்கு வளர்க்குறேன்னு வளர்ப்பாங்க, அவங்கெல்லாம் மாடு புடி விட்டுருச்சுன்னா விற்றுருவாங்க. அதெல்லாம் அவங்கவுங்க இது, அதெல்லாம் நம்ம வந்து என்றைக்குமே சொல்லவே கூடாது. இந்த வாரம் வந்து நம்ம எந்தெந்த மாடு வந்திருக்குன்னு பார்க்கும்போது இந்த வீடியோலாம் எடுத்தேன். அப்போ நிறையா மாடு வந்துருந்துச்சு. இந்த சந்தையில் வந்து 3 வாரத்தோட சந்தை வந்து ஒரே நாளில் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அன்றைக்கி பேசிக்கிட்டாங்க. அவ்வளோ மாடு வந்துருந்துச்சான். நாங்கள் போயிருந்தோம், கொஞ்சம் கூட விலகவே முடியல. மாடு வத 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 வதன்னு மாடான மாடு. அது மஞ்சோட்டு மாடு ஓவர். எப்பயுமே இந்த கூடாரத்துக்குள்ளே தான் நிறையா மாடு கிடக்கும். ஆனால் அன்னைக்கு வந்து நாங்கள் போயிருந்தப்போ வந்து விலகவே இடம் இல்லை. பூரா மஞ்சோட்டு மாடு, கொய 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 கொயன்னு 2 பல்லுலேருந்து 8 பல்லு. ஐயோ கலர் என்ன, கருப்பு என்ன, வெள்ளை என்ன, சிவப்பு என்ன, செவலை என்ன, பூரா கிடந்துச்சு. காது வெட்டினது, காது வெட்டாதது, ஒச்சம் உள்ளது, ஒச்சம் இல்லாதது எல்லாமே இருந்துச்சு. கால் உடஞ்சது வந்துருந்துச்சு, நல்லா இருக்கிறது வந்துருந்துச்சு, நல்லா கறியாக இருக்க மாடு வந்துருந்துச்சு, எலும்பு தோலுமாக இருக்கிறது வந்துருந்துச்சு, எல்லா மாடுமே வந்துருந்துச்சு. நம்மளுக்கே பார்க்க கொஞ்சம் கொஞ்சம் சங்கட்டமாக போச்சு. இந்த நிறையா மாடு நல்ல மாடுகள்லாம் உள்ளே இருக்குன்றப்ப. அதுக்கு தான் நான் எப்பயுமே வீடியோ போடுறப்ப என்ன சொல்வேன்னா, மாடு வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க, நல்ல மாடு வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க வந்து ஒரே ஒரு தடவை சந்தைக்கு வந்துட்டு இங்கே இருக்க மாடுகளை வாங்கி பாருங்கள். அதில் வந்து நான் எல்லா மாடும் வாங்கணுன்ற மாதிரி சொல்லல, அதில் உங்களுக்குன்னு குறித்த மாடு ஒரு மாடு நல்ல மாடுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாடு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வளங்க. உங்கள் மனசு சொல்கிறத கேட்டு நல்ல மாடுறா அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போய் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் ஆகும். நான் ஏன்னா நிறையா மாடுக்கு வந்துருந்துச்சு. நான் உடனே உங்களை என்ன சொல்கிறேன்னா, கரிச மாடாக நிறையா இருக்குன்னா நீங்கள் அந்த மாடுகளே எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. கொஞ்சம் டிசைனாக இருக்கும்ல ஒவ்வொரு மாடுக, அப்படி மாடுகளை கூட வாங்கி நீங்கள் அவுத்து பாருங்களேன். ஏதோ ஒரு மாடு உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சுக்கிறோம்ல, அது உயிரை நீங்கள் காப்பாற்றின மாதிரி இருக்கும், உங்களுக்கும் நல்ல மாடு கிடச்ச மாதிரி இருக்கும். அந்த கான்செப்டில் தான் நான் சொல்கிறேன். இந்த ஒரு சில மாடுலாம் அப்படியே நம்பர் கூட அழியாமல் அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க. ஒன்று ஒன்று அந்த மஞ்சள்கிட்ட போயிட்டு அந்த மஞ்சள் கூட அழியலை, அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் சங்கட்டமாக இருந்துச்சு.
ஒரு மாடெலாம் விளையாட்டு மாடுன்ற மாதிரி வீடியோவே காமிச்சாங்க, வெளிவாரத்தில் விளையாட்டு மாடுன்னு சொல்லி. அது ஒரு 2 வருஷமாக அவுக்காமல் போட்டிருப்பாங்க போல். அப்புறம் அதையுமே கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. கடைசி கறிக்கு தான் போச்சு. அவங்களுக்கு பாவம் என்ன கஷ்டமோ, அவங்க விற்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க காசு தேவைப்படுது, ஸோ அவங்க விற்றுட்டாங்க. இவங்க மாடு தேவைப்படுது, இவங்க காசை கொடுத்து வாங்கிட்டாங்க. அவ்வளோதான் கான்செப்ட். இதில் நம்ம யாரையுமே எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து சந்தை வந்து ஒரு பொதுவான இடம், சரியா? கறிக்காரவங்க இங்கே தலையெடுத்து நிறையா மாடு வாங்குறாங்க. ஆனால் சந்தைன்றது வந்து ஒரு பொதுவான இடம். இங்கே வாங்குறது எல்லாமே டைரெக்டாக கறிக்கடைக்கு போகாது. ஒரு சில இந்த லோக்கல் கடையில் இருக்கவங்க வந்து அதாவது லோக்கல்னால் எப்படி சொல்கிறேன்னா, இந்த மதுரையில் நடக்குது இந்த சந்தைன்னா, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கவங்க வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போய் அவங்க கடையில் போட்டு உரிக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இது எல்லாமே எங்கே போகும்னா, அந்த பொள்ளாச்சி, தென்காசி அந்த மாதிரி ஏரியாக்களில் போய் ஒரு ஆல்ட் ஆகும். அடுத்து திரும்ப இங்கேருந்து கேரளாவுக்கு போகும். அங்கே போய் ஒரு ஆல்ட்டை போட்டு அங்கே இருக்க வியாபாரிகள் வாங்கி தான் இதை வந்து உரிப்பாங்க. ஆனால் நீங்கள் சந்தைக்குள்ளே வந்தீங்கன்னா ரொம்ப தொறு தொறுன்னு கிடக்கும், சகதியாக கிடக்கும். அந்த காய்கறியெல்லாம் கழித்து போட்டிருப்பாங்க, அது வேறு கிடக்கும். ரொம்ப ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும். மாடு வேறு சாணி போட்டு நிறையா இருக்கும். அதனால் ரொம்ப சுத்தம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வர வேணாம், சரியா? நான் சொன்னேன்ல, இந்த 3 வாரத்தோட கூட்டம் வந்து இறங்கியிருக்குன்னு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், எப்பயுமே இம்புட்டு காளையே இருக்கவே இருக்காது இந்த வரிசையில். ஆனால் எனக்கு நேற்று பார்த்தா ரொம்ப சங்கடமாக போச்சு. இந்த அந்த மரக்கண்டெல்லாம் சூப்பர் கண்டு, அதோட அந்த பக்கத்தில் ஒரு ஜெயங்கொண்டம் கண்டு கிடக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து பல்லு போடலை, அளவு உயரம்தான், இதுக்கு மேலே எந்திரிக்காது. ஏன்னா அது இந்த வடிவம் கொடுத்துருச்சு, உடல் வடிவம் கொடுத்துருச்சு. பொதுவாக கண்டுகள் எல்லாமே உடல் வடிவம் நல்லபடியாக கொடுத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எந்திரிக்காது, அதாவது உயரம் வராது. வாங்குறவங்க கொஞ்சம் எப்பயுமே பார்த்து வாங்குங்க. நாட்டு மாடுகள்லாம் நிறையா வந்துருந்துச்சு. இந்த அங்கே ஒரு காலை வால் ஆட்டுது பார்த்தீங்களா, அதை நம்ம பையன் ஒருத்தனுக்கு வாங்கலான்னு பார்த்தோம். நல்ல மாடு, நல்லா காதறுத்து சூப்பர் மாடு, நல்ல லட்சணமான மாடாக இருந்துச்சு. அப்புறம் அந்த பையன் வேணான்ற மாதிரி சொல்லிட்டான், இன்னொரு மாடு இருக்குடா, ஒரு மாடு போதுன்ற மாதிரி சொல்லிட்டான். அதனால் சரின்ட்டு விட்டுட்டோம். இந்த வாரம் தான் போயிட்டு மாடே எடுக்காமல் வந்திருக்கோம். சும்மா ஒரு கேடியெல்லாம் சரியான கேடி பார்த்துருந்தோம். அப்புறம் வேணான்ட்டு விட்டாச்சு. என்ன மைண்டுன்னு தெரில, கொஞ்சம் மைண்டு சரியில்லாமல் இருந்துச்சு, அதனால் விட்டாச்சு. ஆனால் அந்த கேடியெல்லாம் எடுத்தோம்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு தரமாக இருந்திருக்கும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போன கண்டு நான் சொன்னேன்ல, கால் சூப்பராக வேலை செஞ்சுச்சுன்னு, அதுவும் கேடித்தனம் பண்ண தான் செஞ்சிச்சு. வெள்ளை மாடு அதிகமாக வந்துருந்துச்சு. இவ்வளோ வெள்ளை மாடுகள் வந்து இந்த வாரம் தான் சந்தைக்கு அதிகமாக வந்திருக்கு. இந்த அந்த கடைசி வரைக்கும் இருந்துச்சு மாடு. எப்பயுமே அந்த கடைசி வரைக்கும் இருக்காது. இங்கேயே இவ்வளோ மாடு இருக்காது, கேப் நிறையா கிடக்கும். ஆனால் இந்த வாரம் நல்லா நிறையா மாடு வந்துருந்துச்சு. இந்த நாட்டு பசு, இந்த காளையெல்லாம் பார்த்தீங்களா, காதை இருக்காமல் சூப்பராக இருக்குது மாடு. என்ன பண்ணுறது, போயிடுச்சு. நம்மளுக்கு வந்து கெடை மாடு மேய்க்கணுன்றது தான் ஆசை, அது ரொம்ப நாள் ஆசை. அப்படி இல்லைன்னா கோசாலை வைக்கணும்னு ஆசை. ஆனால் அந்தளவுக்கு நம்மகிட்ட பணபலமும் இல்லை, படைபலமும் இல்லை.
அதனால் இப்படி நிறையா மாடு ஒரு இடத்துல கட்டியிருக்குன்னதும் அதை பார்க்க சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் அடுத்து அந்த காளையோட நிலமையை நினச்சி பார்த்தா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஒரு காலம் நமக்கு ஒரு காலம் வரும்னு இல்லை, அந்த மாதிரி கூடிய சீக்கிரம் கெடமாடுகளை உருவாக்கணுன்றது தான் என்னோடய ஆசை. அதாவது எனக்குன்னு ஒரு அளவுக்கு இந்த சிவகங்கை மாவட்டம்லாம் போனீங்கன்னா வீட்டு மாடுகள்னு சொல்லுவாங்க, பூராமே சூப்பர் சூப்பர் மாடுகளாக கிடக்கும், நாட்டு மாடுகள் கிடக்கும், நல்ல பிறவியாக கிடக்கும். அந்த மாதிரியாவது குறைஞ்சது ஒரு 10-15 மாடாவது வச்சுருக்கணுன்றது ஆசை. 10-15 பசுவும் காலை வந்து ஒரு காலம் இருந்தாலே போதும், நல்ல உருப்படியான பிறவியில் ஒழுக்கமான காலை ஒரு காலம் இருந்தாலே போதும், அதுக்கு மேலே நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த கண்டெல்லாம் நல்லா நெத்தி வெள்ளை வால், நல்ல வால் வெள்ளை, சூப்பர் கண்டு, ஜெயங்கொண்டம் கண்டு மாதிரி இருந்துச்சு. இந்த காலையும் அப்புறம் பார்த்தோம், நல்லா கொம்பெல்லாம் நல்லா இலவாங்கி மாதிரி எடுத்து வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, ஜெயங்கொண்டம் காலை கிடக்கு பார்த்தீங்களா? நம்ம காலை நம்மகிட்ட இதே மாதிரி ஒரு கண்டு கிடக்கு வீட்டில். அப்புறம் உள்ளே போகவும் சங்கட்டமாக இருந்துச்சு, நிறையா மாடு கிடந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வாரம் மேலூர் சந்தை இந்த நிலவரம் தான். விலக கூட இடம் இல்லை, அந்தளவுக்கு தான் இருந்துச்சு. நிறையா கேடி மாடுகள்லாம் நிறையா வந்துருந்துச்சு. கண்டுக்குட்டியெல்லாம் சின்ன சின்ன கண்டு இளங்கண்டுகள்லாம் கருக்கி போச்சு. தாயை விட்டு பிரிச்செல்லாம் விற்றாங்க. கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருந்துச்சு. அதுக்காக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சுன்ட்டு அப்படியே கூட்டத்தில் வந்து அலை கடலில் நீந்தி வந்த மாதிரி அப்படியே பையன் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தாச்சு. சரி பாய், அவ்வளோதான், நன்றி. சொல்லியிருந்தேன்ல நிறையா பேர் வந்திருந்தாங்கன்னு. இப்போ வண்டியை பாருங்கள், அப்படியே என்னமோ ட்ரெயின் மாதிரி நிற்கிது பார்த்தீங்களா?